என்ன? இல்ல, அந்த வாய்ஸ் சொன்னாங்கல்ல, அதான் அது இஷ்யூஸ் நினைக்கிறேன். இப்போ ஓகேவா பாருங்க நிலவின். சாரி, நான் திரும்பி ஜாயின் பண்ணிருக்கேன்ப்பா. ரோஸ், வாய்ஸ் பிரேக் ஆகுதாமா? இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா இருக்கா? தூக்கம் வருது. வாய்ஸ் நல்லா தான் கேக்குது. அப்படியா? இல்லையே, ரமேஷ் சொன்னா வாய்ஸே கேட்கலன்னா அதுக்கப்புறம் Rama like thank you, thank you so much Rama. வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறமா அசான் ப்ரோ சொன்னாங்க, குரல் டல்லா கேட்டது, அதுதான் சொன்னார். அப்படியா? டல்லாலாம் இல்ல, நல்லா தான் இருக்கு. அது சாப்பிட்டு படுத்துட்டேனா கொஞ்சம் தூக்க கலக்கத்துல இருக்கிறதால அப்படி தெரியும். அப்புறம் ரோஸ், வீட்டுல பசங்க நல்லா இருக்காங்களா? ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து மேல எல்லாரும் நலம். அல்ஹம்துலில்லாஹ். Okay okay. கோழிய போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க. Umesh Shankar hi, good evening. வாங்க, very good evening Umesh Shankar ji. வாங்க வாங்க வாங்க. Welcome back to our channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? நீங்க என்ன ரோஸ் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சமைச்சீங்க?
Good evening. Go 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 go. Good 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 good. Okay okay okay, super. Life எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சங்கர்ஜி சொல்லுங்க. Uma Shankar, what about you? சூப்பருங்க. எல்லாம் சூப்பர். என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமைச்சீங்க? நானு ஒவ்வொரு லைவ்ல சைலண்ட் வாட்ச் பண்றேங்க. என்னம்மா சீன் போடுதுங்க? ஐயோ, நல்லவங்க மாதிரியே பேசுறாங்கங்க. நோ முத்துனாவை யார நம்புறதுனே தெரிலனான்ற மாதிரி யார நம்புறதுனே தெரில. நல்லவங்க மாதிரியே பேசுறாங்க, நல்லவங்க மாதிரியே இருக்காங்க. இன்னுமாடா அந்த உலகம் உங்களை நம்புது அந்த மாதிரி. ம். நல்லா பண்றாங்கப்பா. சமீரம்மா, இந்த ஃபேன் அமர்த்துங்கம்மா. தங்க பிள்ளை, செல்ல பிள்ளை, இந்த ஃபேன் அமர்த்தி விடுங்கம்மா. Fan fan. இது. சரி, சாப்பிட்டு படுக்கவும். தூக்கம் தூக்கமா வருது. சொல்லுங்க உமாசங்கர், லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? செம்ம லைவா கட் பண்ணிட்டு தூங்கலான் இருக்கேங்க. என்ன சொல்றீங்க ரோஸ்? இருக்கீங்களா ரோஸ்? போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது வேற கிளைமேட் வேற ஒரு மாதிரி மைல்டா இருக்கு. நல்லா தூக்கம் பயங்கரமா வருது. சக்திவேல் ஹாய் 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 வாங்க. Welcome Sakthivel. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்தது.
என்னும் தேடி வைக்கும் இது உண்மை என்பதா இல்லை பொய்தான் என்பதா? தேகம் முழுவதும். மாலை வணக்கம், மாலை வணக்கம். வாங்க, welcome. எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன், பதில் சொல்லல. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது கண்ணே, உன் ஒரு நொடி பிரிவினை. உன்னை நான் இங்கு தேடியே நல்லா இருக்கேன், நல்லாவே இருக்கேன். சூப்பர் சூப்பருங்க. என்ன சாப்பிட்டீங்க சக்திவேல்? நிலா தூங்கும் நினைவு தூங்கிடாது, இது ஒரு தினம் தினம் நிலா தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. சரி ஓகேங்க, எனக்கும் தூக்கம் வருது. நான் லைவ் கட் பண்றேன். நெக்ஸ்ட் லைவ்ல சந்திக்கலாம். Bye guys.